ஹாய், எல்லாருக்கும் மாலை வணக்கம்.
ம்.
எங்கள் பால்காரரே மாடு கன்று போட்டால் எப்பயுமே ஃபஸ்ட்டு பால் கேட்டுருவோம். அது எவ்வளோ காசுனாலும் சரி ஃபஸ்ட்டு பால் கொண்டாந்து கொடுத்துடணும், சீம்பால்.
ம்.
அது மாதிரி நேற்று நைட்டு 9 மணிக்கு கொண்டாந்து கொடுத்தாரு. காலிங் பெல் அடிச்சு பாருங்கள், அப்படியே மஞ்சள் கலரில் இது மாதிரி இருந்தால் தான் சீம்பால். 1 லிட்டர் பால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வாங்கி ஒரு 400 வெல்லம் இந்த மாதிரி மாவாக பண்ணிக்கோங்க, கட்டியே இருக்கக்கூடாது.
இல்ல அது ஆரம்பிச்சாங்கன்னா பிரச்சனை. முதல்ல போய் மாறி ஆதார் போட்டுருவாங்க.
இந்த மாதிரி மாவாக பண்ணிங்கன்னா தான் அது நல்லா கரைஞ்சிருக்கும். ஒரு 5 ஏலக்காய் பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
அப்படியா?
இல்லைன்னா 5 ஏலக்காய் நான் தட்டி வச்சுட்டேன் பவுட்ரு காலி. சுக்கு கட்டாயம் போடணும். அது வந்து சீம்பால் கோல்டு, ரெண்டாவது ஜீரணம் ஆகாது, குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டா மந்தம் தட்டிடும். அதுக்காக சுக்கு கட்டாயம். இதையும் அப்படியே பொடி பொடியாக தட்டி போட்டுக்கோங்க. சுக்குத்தூள் இருந்தாலும் ஒரு ஸ்பூன் போடுங்க.
ஏன்னா
நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம், அந்த கூலிங்க்கு அதுக்கும் நல்லா மொட மொட மொடன்னு இருக்குது ஃப்ரீசரில் வச்சதுனால. மாவாயிடுச்சு பாருங்க ஒரே செகண்டில். 1 கிலோவுக்கு கட்டாயம் இவ்வளோ சுக்கு போட்டிங்கன்னா தான் நல்லது, உடம்பு ஜீரணமாகும்.
ஏன்?
பாருங்க சுக்குத்தூள்
ம்.
கட்டாயம் சுக்குத்தூள் போடணும். ஏலக்காய் இல்லைன்னா கூட சுக்குத்தூள் வெல்லம் தான் போடணும். சக்கரை போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. வெல்லம் ஒரு 400 கிராம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன்.
அடுத்த நாள்
எப்படியும் 300க்கு மேலே தான் இருக்கும் வெல்லம்.
2 நாள் இருக்கும்.
கொட்டிக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு, சுக்கு பவுட்ரு ரெண்டையும் கொட்டியாச்சு.
நாளைக்கு நாளான்னைக்கு
வெல்லம் நல்ல மாவு மாதிரி உடச்சி வச்சுருக்கேன் பாருங்க. 1 2 இருந்தாலும் நம்ம கொஞ்ச நேரம் இருந்தோம்னா அப்படியே கரைஞ்சிரும்.
அப்போ கூட அடுத்த நாள் வராது.
எல்லாம் நல்லா நுணுக்கிட்டேன். இப்போ வெல்லம் போட்டுக்கலாம்.
அது எப்போ வரும்னா திங்கக்கிழமை தான் வரும். முதல் நாள் போயிட்டு வாரம் வாரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக தான்
இப்போ இது போட்டோடனே வைக்கக்கூடாது, நல்லா கரண்டியில் கலக்கணும். சின்ன சின்ன கட்டிங் இருந்தால் கூட அப்படியே அடியில் நின்றுது, நான் நிறைய தடவை பார்த்துட்டேன். அதனால கரண்டியில் நல்லா கலக்கிக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வச்சு கலக்கிட்டு தான் வைக்கணும். நீங்கள் ஸ்லோவாக வைக்கணும், ரொம்ப அனல் அதிகமாக வச்சிங்கன்னா கல்லாட்டம் ஆகிடும் சீம்பால். அப்படியே ஸ்லோவில் வைக்கணும். கட்டாயம் இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா திரும்பவும் பண்ணக்கூடாது. ஒருத்தர் யாருன்னு தெரியல, 2 பேர் டெய்லி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாள் வரும், ஒரு நாள் போயிடும். அதனால் சப்ஸ்கிரைப் மட்டும் ஒரு முறை தான் பண்ணணும். லைக் டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைக் பண்ணி விடுங்க. நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி.
சர்டிஃபிகேட் தான் பண்ண முடியும்.
சூப்பராக சீம்பால் வில்லேஜ் மெத்தடில் அருமையாக செய்யலாம் வாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
எவ்வளோதான் காலம் தான்.
சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க. சீம்பால் அவ்வளோ சத்துங்க, நிறைய சத்தானது சீம்பால். அது ஃபஸ்ட்டு பால் வாங்கி செஞ்சால் பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் அவ்வளோ சத்து. அது வந்து கொஞ்சம் ஜீரணம் ஆகாது. அதனால தான் இந்த சுக்கு ஏலக்காயெல்லாம், சுக்கு மெயினாக அதுக்கு தான் போடுறது.
சர்டிஃபிகேட் வர மாட்டாங்க.
போட்டுட்டு நல்லா வெல்லம் போட்டு கொஞ்சம் நல்லா பாலில் கரைக்கணும்.
நல்லா வெல்லம் போட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா கலக்கியாச்சு. இப்போது இந்த மாதிரி பாத்திரத்தில் நான் கரண்ட் அடுப்பில் வைக்க போகிறேன். சில்வர் பாத்திரம். உள்ளே இந்த மாதிரி பிருமனை போட்டு தான் கட்டாயம் வைக்கணும். பிருமனை இல்லை 3 கல் வச்சு கூட வைங்க. இந்த அலுமினி பாத்திரம்னா சீக்கிரம் வெந்துடும். அதனால் நான் அலுமினி குண்டானில் வச்சு வைக்கிறேன். இது இந்த மாதிரி அகலமான வாய் இருக்கிற பாத்திரமாக வைங்க, அகல பாத்திரத்தில். அப்போ தான் உங்களுக்கு கொட்டை எடுத்து வெந்த உடனே கொட்டைக்குள்ளே கரெக்டாக இருக்கும். தண்ணி ஒரு அரை குண்டா அந்த பால் இருக்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு அது மேலே அது பால் பட்டுருச்சு வச்சு இதை வச்சு மூடிட்டு இது ஸ்லோவாக அப்படியே ஸ்லோவில் வச்சிடணும். அனல் அதிகமாக வச்சிங்கன்னா இதை மூடி வச்சிடணும். தண்ணி பாருங்கள், அந்த குண்டா பால் இருக்கிற வரைக்கும் ஊற்றிட்டேன். உங்களுக்கு இதை நீங்கள் அனல் அதிகமாக வச்சா தான் பரண்டுரும். இது நம்ம ஸ்லோவாக தானே வைக்கிறோம், அதனால பரலாது. அப்படி ஏதாவது டவுட்டுன்னா ஒரு கல் வச்சுக்கோங்க அது மேலே. இப்போ அசையாது கொண்டு போய் வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுடலாம். விட்டுட்டு நம்ம அப்பப்போ போயிட்டு அது உள்ளே குத்தி பார்க்கணும். நான் மைக்கோதி வச்சுருக்கேன், இல்லை கத்தியில் அப்படியே குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாத வந்தால் வெந்துருச்சு, எடுத்துடணும். ஆனால் ரொம்ப ஸ்லோவாக வைக்கணும். வாங்க சூப்பராக போய் கரண்ட் அடுப்பில் வச்சிடுறேன். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஸ்லோவாக வைங்க. அனல் அதிகமாக வச்சிங்கன்னா வெந்துடும், கல்லாட்டம் ஆகிடும். அதனால தான் நம்ம ஸ்லோவாக வச்சா சாஃப்டாக வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப ஸ்லோவாக வைங்க. ஹாய் வாங்க, சீம்பால் ரொம்ப ஸ்லோவாக வச்சு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே வச்சாச்சு. வாங்க எப்படி வெந்திருக்கா பார்க்கலாம். அப்படியே வாங்க வாங்க பார்க்கலாம். செல்ல தூக்கி ஆவி பறக்கு. இப்போ இந்த கரண்டியில் ஒட்டக்கூடாது, ரொம்ப கிட்ட கொதிக்குதுங்க. வா அப்படி பாருங்க, கலக்கி கலக்கி விட்டு கூட அந்த ஏலக்காய் சுக்கு எல்லாம் மேலே வந்துருச்சு. சூப்பராக இருக்குங்களா? கொஞ்சம் ஆறட்டும், எடுத்து கொட்டுவோம். எப்படி கொட்டுறது அப்படியே சாப்பிடணுமே இப்போ. அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இந்த மாதிரி ஒட்டாத வந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா வந்துருச்சு. இப்போது எல்லாமே நல்லா வந்துருச்சு. இதெல்லாம் பண்ணவே தேவையில்ல, அதே கொட்டிடும். கொஞ்சம் ஆற விடணும்.
சூப்பரா இருந்துச்சுங்க. கொஞ்சம் ஆற வச்சு எடுங்க, கொதிக்குது. ஆற வச்சு எடுத்து அப்படியே கமுத்துட்டீங்கன்னா அப்படியே கொட்டிடும். பரவாயில்லைங்க, சீம்பால் நல்லா தான் இருக்கு. எட்டலாங்களா? அங்க இருக்குது. செமங்க உண்மையாவே பால்காருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்பா அப்படியே கேக்கு மாதிரி வந்துச்சு பாருங்க. எதுவுமே பண்ணல நான். செம செம. பால்காருக்கு ரொம்ப நன்றி. அவர் கேட்டுட்டே இருந்தாரு, நான் ஃபர்ஸ்ட் பால் தான் வேணுமா, ஃபர்ஸ்ட் பால் 9:30 மணிக்கு வந்து தட்டி கொடுத்தாரு. காசு அடுத்த விஷயங்க, கொடுக்கணும் இல்லை, கொண்டாந்து அவ்வளோ நேரத்துக்கு கொடுத்துட்டு போனார். கொஞ்சம் டேஸ்ட் பாலாம் கொதிக்குதுங்க. ஏங்க, குட்டீஸ்ங்களுக்கு ஆள் கொஞ்சம் ஊட்டிட்டு இவ்வளவு பெருசு எடுத்துட்டு அப்படியே ரெண்டு பேரும் தகச்சு நிக்கிறாங்க. ரொம்ப இஷ்டம். ஒரு மணி நேரம் இதுக்காக வெயிட் பண்றாங்க. கொஞ்சமா சாப்பிடுறேன், அவங்களுக்கு தான். செம்ம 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 செம்ம, அவ்வளோ டேஸ்ட்.